நேபாளம் வழியாக இந்தியாவுக்குள் நுழையும் Pakistan இன் உளவு அமைப்பான ISI. Bangladesh இல் ஒலிக்கும் Pakistan ஜிந்தாபாத். Asim Munir கட்டுப்பாட்டில் Bangladesh. சாரிட்டி என்ற பெயரில் நடமாடும் தீவிரவாத கும்பல். தீவிரவாதிகளின் கூடாரமாக மாறிவரும் புதிய Bangladesh. துபாய்க்கு தப்பிச் சென்ற மருத்துவர். பார்க்கலாம் இந்த வீடியோவில். Pakistan இன் உளவு அமைப்பான ISI அண்டை நாடுகளிலும் தனது ஆதிக்கத்தை செலுத்தி வருகிறது. தீவிரவாத செயல்களுக்கு Bangladesh மண்ணை முழுமையாக பயன்படுத்தி வருகிறது என்பதை கடந்த வீடியோக்களில் பார்த்திருக்கிறோம். டெல்லியில் நடந்த கார் வெடிகுண்டு சம்பவத்திலும் ISI மற்றும் ஜெய்ஷ் இ முகமது தீவிரவாதிகளின் செயல் இருப்பது உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. சாதாரணமாக Bangladesh நாட்டில் Pakistan ஜிந்தாபாத் குரல் பெரிய அளவில் ஒலித்துக் கொண்டுள்ளது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் மாதம் தேர்தல் நடக்கவிருப்பதால் அதன் பின்னர் Bangladesh நிலைமை என்னவாகும் என்ற அச்சமும் கேள்வியும் எழுந்துள்ளது. அதற்குள் முழு நாட்டையும் Pakistan இன் ISI தனது பிடியில் கொண்டு வருமா என்ற சந்தேகமும் எழுந்துள்ளது. இந்த நிலையில் போலி வேஷம் போட்டுக்கொண்டு திரிகிறது Pakistan இன் ISI. எப்படி இலங்கைக்கு நல்லது செய்கிறோம் என்ற பெயரில் காலாவதியான பொருட்களை ஏற்றுமதி செய்து அவமானப்பட்டு வருகிறதோ அதே போல் மறுபக்கம் மோசமான தீவிரவாத செயல்களிலும் ஈடுபட்டு வருகிறார் Asim Munir. தற்போது ISI மீண்டும் Nepal இல் தனது செயல்பாடுகளை அதிகரித்துள்ளது. இதன் நோக்கம் இந்தியாவை நெருக்கமாக கண்காணிக்க வேண்டும், எல்லைப் பகுதிகளில் உளவு தகவல்களை சேகரிக்க வேண்டும் என்பதாகும். தகவலின்படி இந்தியாவின் கோரக்பூர் மற்றும் லக்னோ பகுதிகளை மிகவும் துல்லியமாக கண்காணித்து வருகிறது. உத்தரகாண்டின் பிதோரகர் பகுதியை கண்காணிப்பில் ISI வைத்திருக்கிறது என்று கூறப்படுகிறது. இதையடுத்து இந்த பகுதிகளில் கடுமையான கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டு சோதனைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. முன்பு இந்தியாவுக்குள் ஊடுருவல் என்று கூறப்பட்டு வந்தது. ஆனால் தற்போது இந்தியாவுக்குள் இருந்து கொண்டே சிலர் நாச வேலைகளில் ஈடுபட்டு வருகின்றனர். டெல்லி வெடிகுண்டு சம்பவத்தில் துருக்கி மற்றும் நேபாளத்தின் தொடர்பு இருக்கிறது என்று அறியப்பட்டது. நாட்டின் பாதுகாப்பு அமைப்புகள் எல்லைப் பகுதிகளில் இருந்த மூன்று சந்தேகத்திற்கிடமான மருத்துவர்களுக்கு எதிராக கடுமையான நடவடிக்கைகளை எடுத்துள்ளன. மேலும் தொடர்ந்து சோதனைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இந்த மருத்துவர்கள் அனைவரும் அல்ஃபலா பல்கலைக்கழகத்துடன் தொடர்புடையவர்கள் என்பதால் மேலும் விசாரணையின் பிடி இறுகியுள்ளது. நான்கு மருத்துவர்களில் அதில் முசமில் ஷாகின் கைது செய்யப்பட்டிருக்கின்றனர். உமர் நபி கார் குண்டுவெடிப்பில் இறந்தான். முன்னதாக நவம்பரில் மத்திய உள்துறை அமைச்சகத்திற்கு ஐபி ஒரு அறிக்கை அனுப்பியிருந்தது. அதாவது இன்டெலிஜென்ஸ் பீரோ ஒரு அறிக்கை அனுப்பியிருந்தது. எல்லை பகுதிகளில் Pakistan ஆதரவு பெற்ற அமைப்புகள் நற்பணி, சாரிட்டி, மருத்துவ முகாம், ஆராய்ச்சி, கருத்தரங்குகள் போன்ற பெயர்களில் Nepal த்தில் அதிகமாக சுற்றித் திரிவதாக குறிப்பிட்டிருந்தது. இதன்படி சிலர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதுகுறித்து புவிசார் அரசியல் வல்லுநர்கள் அளித்திருக்கும் தகவலில் மனிதாபிமான சேவைக்காக மட்டுமில்லை, இதன் மூலம் இந்தியாவை கண்காணிக்கவும் எல்லைப்பகுதி தொடர்பான தகவல்களை சேகரிக்கவும் நெட்வொர்க் உருவாக்கவும் இவர்கள் முயற்சித்து வருகின்றனர் என்று தெரிவித்துள்ளனர். பிலிபித், லக்மிபூர் கேரி, பக்ரைச், பால்ராம்பூர், ஸ்ரஸ்வதி, சித்தார்த் நகர் மற்றும் மகாராஜ்கஞ்ச் ஆகிய இந்திய எல்லையை ஒட்டிய Nepal பகுதிகளில் Pakistan மற்றும் துருக்கி நாட்டு நபர்கள் மீண்டும் மீண்டும் கருத்தரங்குகள், ஃபெலோஷிப், ஆராய்ச்சி திட்டங்கள் என்ற பெயரில் Nepal த்துக்கு வருகிறார்களா என்பது குறித்து தற்போது விசாரணை நடந்து வருகிறது. அவர்கள் எல்லைப் பகுதியில் எங்கு செயல்பட்டனர்? அவர்கள் எந்த நிறுவனங்களுடன் தொடர்புடையவர்கள்? அந்த நிறுவனங்களின் செயல்பாடு என்ன? அவர்களுக்கு நிதி எப்படி கிடைக்கிறது? எங்கிருந்து வருகிறார்கள்? இவர்களுக்கு பின்னணியில் இருப்பது யார்? எந்த குடியுரிமை பெற்றவர்கள்? எந்த மாதிரியான செயல்பாடுகளில் ஈடுபடுகிறார்கள் என்பது குறித்து விசாரிக்கப்பட்டு வருகிறது. இந்த கேள்விகளின் அடிப்படையில் இரண்டு மருத்துவர்கள் சந்தேக நபர்களாக பார்க்கப்பட்டனர். அவர்களில் ஒருவர்தான் சமீபத்தில் திடீரென துபாய்க்கு தப்பிச் சென்றதாக கூறப்படுகிறது. டெல்லி வெடிகுண்டு வெடிப்புக்கு பிறகு அவரது திடீர் வெளிநாட்டு பயணமும் அவரது பயண திட்டமும் சந்தேகத்தை மேலும் அதிகரித்திருப்பதாக செய்திகள் வெளியாகியிருக்கின்றன. இந்த நிலையில்தான் டெல்லி வெடிகுண்டு வெடிப்புக்கு பிறகு டாக்டர் ஷாஹின் மற்றும் அவரது சகோதரர் டாக்டர் பர்வேஸ் அன்சாரி இடையே உள்ள தொடர்பு வெளிச்சத்துக்கு வந்ததால் விசாரணை அமைப்புகளும் போலீஸ் கமிஷனர் அலுவலகமும் உயர் எச்சரிக்கையில் உள்ளன. தொடர்ந்து விசாரிக்கப்பட்டதில் இருபத்தைந்து சந்தேகத்திற்குரிய நபர்கள் கைது செய்யப்பட்டிருக்கின்றனர். டெல்லியில் Pakistan, Bangladesh உள்ளிட்ட பிற நாடுகளைச் சேர்ந்தவர்கள் வசித்து வருவதாக காவல்துறைக்கு தகவல் கிடைத்துள்ளது. உளவுத்துறை மற்றும் போலீஸ் நிலைய மட்டத்தில் நடந்த விசாரணையில் நூற்றி இருபத்தைந்து சந்தேகத்திற்கு உரியவர்களின் பெயர்கள் வெளியானதாம். அவர்களை அடையாளம் காண அசாம் மற்றும் பீகார் எல்லைப்பகுதி அருகிலுள்ள சில கிராமங்களுக்கு நான்கு அணிகள் அனுப்பப்பட்டிருப்பதாக செய்திகள் கூறுகின்றன. அமெரிக்க உளவாளியாக இருக்கும் Bangladesh இடைக்கால தலைவரான Yunus கீழ் Bangladesh இல் பல அபாயகரமான மாற்றங்கள் நடந்துள்ளன. இஸ்லாமிய தீவிரவாதிகள் ஆலோசகர்களாக மாற்றப்பட்டுள்ளனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று போர்க்குற்றவாளிகளான ஜமாத் தலைவர்கள் சுதந்திர போராளிகள் என அழைக்கப்படுகின்றனர். Bangladesh நேஷனல் கட்சியைச் சேர்ந்தவர்களின் வழக்குகள், தண்டனைகள் அனைத்தும் ரத்து செய்யப்பட்டன. ISI தற்போது வெளிநாட்டில் உள்ள இந்திய மாணவர்களை தயார் செய்து வருகிறது. குறிப்பாக மருத்துவம் மற்றும் பொறியியல் படிக்கும் மாணவர்களை ஒயிட் காலர் தீவிரவாத மாடியூல்களாக மாற்றி வருகிறது. இவர்கள் சாதாரண மாணவர்களைப் போல இருப்பார்கள், கண்களுக்கு புலப்படாமல் இருப்பார்கள். பிறகு தங்கள் தொழில்முறை அடையாளத்தையே ஆயுதமாக மாற்றிக்கொள்கிறார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஷேக் ஹசீனா பதவியிலிருந்து துரத்தப்பட்டார். அப்போது நடந்த கலவரத்தின் போது Bangladesh இல் இருந்த சுமார் பனிரெண்டாயிரம் இந்திய மருத்துவ மாணவர்களின் பின்னணியை தற்போது இந்திய புலனாய்வு அமைப்புகள் தீவிரமாக சரிபார்த்து வருகின்றன. இவர்களது இந்த தீவிரவாத உத்திகளில் India மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுள்ளது. தீவிர இஸ்லாமியர்கள் டாக்காவில் ISIS கொடிகளுடன் வெளிப்படையாக ஊர்வலம் செல்கின்றனர். அவர்கள் தங்களை தீவிரவாதிகள் என்று அழைத்துக் கொள்கிறார்கள். இதுதான் புதிய Bangladesh ஆக மாறியிருக்கிறது. இந்தியாவின் வடகிழக்கு மாநிலங்களை இணைத்து Yunus வெளியிட்டது ஒன்றும் புதிய Bangladesh இல்லை என்பதை Yunus புரிந்து கொள்ள வேண்டும். India நினைத்தால் Bangladesh எந்த நேரத்திலும் மூன்றாக உடையும்.
Pakistan I S I நடத்தும் மறைமுக போர் Bangladesh இல் ஒரு மிகவும் ஆபத்தான புதிய கட்டத்திற்குள் நுழைந்துள்ளது. Pakistan ஹேண்ட்லர்கள், ஜமாத் வலையமைப்புகள், லஷ்கர் இ தொய்பா செயல்பாட்டாளர்கள் என தேர்தலுக்கு முன்பு நாட்டை சீர்குலைக்க ஒருங்கிணைந்து செயல்படுகின்றனர். சமீபத்திய புலனாய்வு மதிப்பீடுகளின்படி Pakistan இராணுவ புலனாய்வு அமைப்பு I S I Bangladesh இல் மீண்டும் தீவிரமாக செயல்பட தொடங்கியுள்ளது. இது வரவிருக்கும் தேர்தலுக்கு முன் நாட்டின் உள்நாட்டு பாதுகாப்பையும் அரசியல் சமநிலையை மாற்ற முயலும் நடவடிக்கையாக பார்க்கப்படுகிறது. அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அசிம் முனீருடன் இணைந்து செயல்படுவதால் Asim Munir தனது உளவு அமைப்பான I S I மூலம் Bangladesh இல் அரசியல் ஆதிக்கம் செலுத்த முயற்சித்து வருகிறார். Bangladesh தற்போது ஐஎஸ்ஐயின் தாக்கத்திற்குள் சிக்கி ஒரு சிறிய Pakistan ஆக மாறிவிட்டது. இன்று Pakistan இன் ஆதரவுடன் இணைந்துள்ள தீவிரவாத குழுக்கள் Bangladesh ஐ முழுமையாக கட்டுப்படுத்தும் நிலைக்கு வந்துள்ளன. மீண்டும் Pakistan ஜிந்தாபாத் என்ற குரல் Bangladesh நாட்டில் ஒலிப்பதை சாதாரண மக்கள் எதிர்பார்க்கவில்லை, விரும்பவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னில் Bangladesh சுதந்திரம் பெறுவதற்கு Pakistan உக்கு எதிராக India போராடியது. அதன் விளைவாக Bangladesh நாடு உருவானது. India எதிர்பார்ப்பதெல்லாம் Bangladesh இந்தியாவின் விரோதிகளான I S I, வடகிழக்கு கிளர்ச்சி அமைப்புகள் போன்றவர்களுக்கு தஞ்சமளிக்க கூடாது என்பதுதான். மேலும் சீன இராணுவ பலத்தை இந்திய பிராந்தியத்தில் அதிகரிக்க அனுமதிக்க கூடாது. சீனாவுடன் பொருளாதார ஒத்துழைப்பு மேற்கொள்ளட்டும். ஆனால் இலங்கையில் நடந்ததைப் போல இராணுவ இடத்தை வழங்குவதாக இருந்தால் அது சகித்துக் கொள்ள முடியாததாக இருக்கும். இதுவரை India தேசிய நலனில் மட்டுமே அக்கறை செலுத்தி வருகிறது. இதை தொடர்ந்து செய்யும். அடாவடி செய்தால் India இறங்கி விளையாடும் என்பதை Yunus விரைவில் புரிந்து கொள்வார். Bangladesh இன் இராணுவமே தற்போது Pakistan இன் கட்டுப்பாட்டில் இருப்பதாக செய்திகள் வெளியாகி வருகிறது. Pakistan இன் குவெட்டாவில் பயிற்சி பெற்றவர்கள்தான் Bangladesh இராணுவத்தின் உயர் பொறுப்பில் இருப்பதாக கூறப்படுகிறது. இதற்கிடையில் ராஜஸ்தான் சிஐடி புலனாய்வு பிரிவு Pakistan ஐஎஸ்ஐக்காக உளவு பார்த்ததாக கூறப்படும் பிரகாஷ் சிங்கை ஃபெரோஸ்பூரில் இருந்து கைது செய்துள்ளது. அவர் ராஜஸ்தான், பஞ்சாப் மற்றும் குஜராத்திலிருந்து இந்திய இராணுவம் தொடர்பான தகவல்களை சமூக ஊடகங்கள் மூலம் Pakistan ஹேண்ட்லர்களுக்கு அனுப்பியதாக தெரிய வந்துள்ளது. மேலும் இந்திய சிம் கார்டுகளை உளவு செயல்பாட்டுக்கு பயன்படுத்த I S I முகவர்களுக்கு ஓடிபிகளை வழங்கி உதவியது தெரிய வந்துள்ளது. இப்படி பிரச்சனைகள் இருக்கும்போது மேற்கு வங்க அரசும் மத்திய அரசுடன் மோதி வருகிறது. மேற்கு வங்கம் Bangladesh உடன் ரெண்டாயிரத்தி இருநூத்தி பதினாறு கிலோமீட்டர் எல்லையை பகிர்கிறது. அதில் சுமார் அறுநூறு கிலோமீட்டர் இன்னும் வேலியிடப்படாமல் உள்ளது. இந்த பகுதிகளுக்கான நிதியை மத்திய அரசு ஏற்கனவே ஒதுக்கியுள்ளது. ஆனால் மாநில அரசு நிலத்தை அளிக்காமல் மத்திய அரசு பணியை தொடங்க முடியாது. கொல்கத்தா உயர்நீதிமன்றம் இதை இப்போது ஒரு தேசிய பாதுகாப்பு பிரச்சனை என்று கருதி மாநில அரசுக்கு ஏழு நாட்கள் அவகாசம் வழங்கியுள்ளது. ஏழு நாட்களில் அறிக்கை சமர்ப்பிக்க மேற்கு வங்க அரசுக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது. எல்லையை பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸ் பாதுகாக்கட்டும் என்று மேற்கு வங்க அரசு கூறுவதில் எந்த நியாயமும் இல்லை. நூறு மீட்டருக்கு குறைந்தது ஒரு பிஎஸ்எஃப் வீரர் தேவை. அறுநூறு கிலோமீட்டருக்கு அதாவது ஆறாயிரம் வீரர்கள் ஒரே நேரத்தில் தேவை.
இரண்டு ஷிப்டுகளுக்கு பனிரெண்டாயிரம் வீரர்கள் தேவைப்படுகிறது. இதனால் நீண்ட காலத்திற்கும் நிலையானதற்கும் ஒரே தீர்வு எல்லை பகுதிகளை வேலியிடுவதே என்பதை மேற்கு வங்க அரசு புரிந்து கொள்ள வேண்டும். நண்பர்களே, உங்களது கருத்துக்களை எங்களுடன் பகிரவும். உங்களது ஆதரவு எங்களுக்கு மிகப்பெரிய ஊக்கமாக இருக்கும். நன்றி.